தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா. அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா. அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. சாணம் விழுந்தா உரம் பாரு, எருவ எரிச்சா திருநீரு, உனக்கு என்ன வரலாறு, உண்மை சொன்னா தகராறு. நீ மாடு போல உழைக்கலியே, நீ மனுஷனை ஏச்சி பொழைக்கறியே. வந்தேண்டா பால்கார அடடா, பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டை கட்டி ஆட போறேன். வந்தேண்டா பால்கார அடடா, பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டை கட்டி ஆட போறேன்.